ஹாய் குடேஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற குட்டி கதை பெண்மை வாழ்க. வாங்க பார்க்கலாம். ஒரு கிராமத்தில் வேதநாயகம் அப்படிங்கிறவர் வாழ்ந்துட்டு வராரு. அவருடைய தோற்றம் வந்து ரொம்ப கம்பீரமாக இருக்கும். முறுக்கு மீசையும் பார்க்குற எல்லாருமே பயப்படுற அளவுக்கு தான் அவருடைய தோற்றம் இருக்கும். கொஞ்சம் குரல் வசத்தி கோபமாக பேசினார்னா எதிரில் நிற்கிறவங்களுக்கு கை கால்லாம் நடுங்கும். அவர் அந்த ஊர் ஸ்கூலில் டீச்சராக வேலை பார்த்துட்டு வராரு. அவருடைய வகுப்பில் மட்டும் மாணவர்கள் சத்தம் வெளியே கேட்கவே கேட்காது. மாணவர்கள் மெதுவாக பேசுறதுக்கு கூட பயப்படுவாங்க. இதற்கு நேர்மாறானவர் தான் அவருடைய மனைவி வசந்தலா. ஒல்லியான தேகம், அமைதியான குணம், அதிர்ந்து கூட பேச தெரியாதவர். மனைவி எவ்வளவுதான் சிறப்பாக சமைச்சாலுமே திருப்தி அடையவே மாட்டார் இந்த வேதநாயகம். குறை கண்டுபிடிச்சு நோகடிக்கிறத வழக்கமாக செஞ்சிட்டு இருப்பாரு. ஆனால் வசந்தலா பொறுமையானவங்க. கணவர்கிட்ட மல்லு கட்டுறதோ எதிர்த்து பேசுறதோ செய்யவே மாட்டாங்க. என்னைக்காவது ஒரு நாள் அருமை பெருமையெல்லாம் புரிய வரும்னு அமைதியாக இருப்பாங்க. அன்னைக்கு தம்பதியருக்கு திருமண நாள் வருது. மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வர்றாரு வேதநாயகம். இலை போட்டு தண்ணீர் தெளித்து சாப்பாடு, கூட்டு பொரியல், சாம்பார் ரசம், அப்பளம், வடை பாயசம்னு அமக்கலப்படுத்தியிருந்தாங்க அவருடைய மனைவி. அப்போ கூட இவர், என்ன இது, கூட்டுல உப்பே இல்லை, பொரியல்ல உப்பள்ளி கொட்டியிருக்கிறியே, இது என்ன சாம்பாரா ரசமா அப்படின்னு குறை சொல்லி சாப்பாட்டை பாதியிலிருந்து எந்திரிச்சு போயிடுறாரு. வருத்தத்தோட கோபிச்சுட்டு பிறந்த வீட்டுக்கே போயிடுறாங்க வசந்தலா. கட்டாயமா திரும்ப வருவாரு அப்படின்னு மனைவிக்காக காத்திருக்கிறாரு. நாட்கள் ஓடுது. ஆனா மனைவி திரும்ப வர்ற மாதிரியே தெரில. ஹோட்டல்ல சாப்பிட்டதுனால வயிறு கெட்டு அவருடைய ஆரோக்கியமே போயிடுச்சு. ஹோட்டல் உணவு அப்படின்னாலே அவருக்கு வெறுப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. மனைவியையும் கூப்பிட மனசே இல்லை அவருக்கு. சரி நம்மளே சமைப்போம் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. இதுவரை சமையல் பக்கமே போகாத அவரு சாதம் செய்யறதுக்கும் காய்கறி நறுக்கிறதுக்கும் குழம்புக்கு எவ்வளவு காரம் போடுறது உப்பு போடுறதுன்னு தெரியாம கண் பிதுங்கி நிற்கிறாரு. சூடான பாத்திரத்தை அப்படியே தொட்டு தேவையில்லாம கையெல்லாம் புண்ணாகி குழம்புக்கு அந்த தாளிச்ச பொருட்கள் எல்லாமே தீயில கருகி போயிடுச்சு. சமையல் முறைகள் தெரியாம சொதப்பி முழுக்க பட்டினிலே கடந்து ரொம்ப வருத்தப்படுறாரு. அந்த சமயத்துல தான் சமையல்ங்கிறது எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வருது. மனைவியின் அருமையும் அவருக்கு தெரிய வருது. தன்னோட தப்பை உணர்ந்த வேதநாயகம் உடனே தன் மனைவி கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு வீட்டுக்கு திரும்ப அவங்கள கூப்பிட்டு வராரு. தன் தப்பை உணர்ந்ததுக்கு அப்புறம் வேதநாயகம் ஒரு வாட்டி கூட தன் மனைவியின் சமையலை பத்தி குறை சொல்றதே கிடையாது. ஹாய் குடேஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? இந்த கதையில வர்ற மாதிரி நம்மளுமே நம்ம அம்மாக்கள் சமைச்சு கொடுக்கறத எந்த குறையும் சொல்லாம சாப்பிட பழகுங்க. நமக்கு அது சமைச்சு கொடுக்க அம்மா இருக்காங்க. அம்மாவே இல்லாம வாழ்றவங்களும் இந்த உலகத்துல இருக்க தான் செய்றாங்க. ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.